ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ஆனந்த நாவல் கீதம் சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் அலைகடலில் அலையும் படகானேன், அத்தியாயம் எட்டு. ஜோஷி ஜோஷிகாவை பற்றி நினைத்தபடி கம்பெனிக்கு வந்து சேர்ந்தான். கேட்டை திறந்த காவலாளி உற்சாகமாக குட் மார்னிங் சார் என்றார். அவருடைய உற்சாகத்தை கண்டு அந்த குழம்பிய மனநிலையிலும் குட் மார்னிங் என்றான். முதலாளி வீட்டில் விசேஷம், நம்மள மாதிரி தொழிலாளிகளுக்கு சந்தோஷம் தானே சார் என்றார் அந்த நடுத்தர வயது காவலாளி. ஆலிவன் ஃபேக்டரி கம்பெனியில் வேலை செய்யும் அனைவரோடும் பாரபட்சம் இன்றி பழகுவான். தப்பு செய்தால் கடுமையான தண்டனை கொடுக்கும் அவன் அவர்களுடன் ஒன்றாக உட்கார்ந்து சாப்பிடுவான். நன்றாக வேலை செய்தால் கூப்பிட்டு பாராட்டுவான். அங்கே அனைவரையும் உறவு முறை வைத்துத்தான் கூப்பிடுவான். பெரும்பாலும் தோழா என்றுதான் கூப்பிடுவான். இதனால் மனதில் பட்டதை இவனிடம் தொழிலாளர்கள் பேசுவார்கள். தப்பு என்றால் இப்படி பேசக்கூடாது என்று அப்போதே கண்டிப்பான். நல்லது என்றால் பாராட்டுவான். காவலாளி சொன்ன முதலாளி வீட்டில் விசேஷம் என்ற வார்த்தை அவனுக்கு ஏதோ செய்தது. காரை ஓட்டிக்கொண்டே பார்த்தான். கம்பெனியில் ஒரு புது சந்தோஷம் துள்ளல் தெரிந்தது. கம்பெனி என்பது கண்ணாடி மாதிரி முதலாளியின் மூடை பிரதிபலிக்கும். முதலாளி சந்தோஷமாக இருந்தால் கம்பெனியும் சந்தோஷமாக இருக்கும். அப்படி என்ன திடீர் சந்தோஷம் என்று அவன் காரை நிறுத்திவிட்டு உள்ளே சென்றான். வரவேற்பில் இருந்த பெண், குட் மார்னிங் சார், நீங்கள் வந்ததும் சேர்மன் சார் அவங்க அறைக்கு வர சொன்னாங்க என்றாள். ம் என்றபடி சென்றான். சேர்மன் அறைக்கதவை தட்ட எஸ் கமிங் என்ற ஆரோன் குரல் கேட்க, ஓ இவனும் இந்த அறையில் தான் இரு இருக்கானா என்றபடி உள்ளே நுழைந்தான் ஆலிவன். வாடா என்று ஆரோன் அவன் பக்கத்து சீட்டை காட்ட அமர்ந்தான். வெங்கட் ரொம்ப உற்சாகமாக ஃபோனில் பேசிக்கொண்டு இருந்தார். ஆமாம் சார், ஒரே பையனோட கல்யாணம், ரொம்ப கிராண்டாக பண்ணணும். நானும் என் ஒய்ஃபும் ஏற்கனவே எல்லாமே பிளான் பண்ணி தான் வச்சுருந்தோம். இப்போ பொண்ணு அது அதுதான் இப்போ உறுதி ஆயிருச்சே. ஆமாம் சார், ஒப்பு தாம்பூலமெல்லாம் மாற்றியாச்சு. ஆ வெளியில் உள்ளவங்களுக்காக தெரியப்படுத்தத்தான் அடுத்த வாரம் நிச்சயதார்த்தம் வச்சுருக்குறோம். ஆமாம், வெள்ளிக்கிழமை நிச்சயதார்த்தம் ஹோட்டல் ஹெவனில் தான் வச்சுருக்கேன். ஆமாம், பொண்ணு வீடு நம்ம அளவு இல்லைனாலும் நல்ல வசதி. ஆமாம், உங்களுக்கு தான் தெரியுமே. ஆமாம் ஆமாம், அந்த பைக் ஷோரூம் வச்சுருக்கிறாரே. சொத்துக்கள் இருக்கு மு இருக்குது. மூத்த பொண்ணு பிஜி படிச்சிருக்கு. நம்ம பையனுக்கு பிடிச்சி போச்சு. பக்கத்து வீடு, ரொம்ப வருங்களாக நட் வருடங்களாக நட்பாக இருந்த குடும்பம். இப்போ சம்மந்தியாக போகிறோம். வாட்ஸ்அப்பில் போட்டுட்டேன். காலையில் இருந்தே பிஸ்னஸ் ஆட்கள் எல்லாம் வாழ்த்துக்கள் தான் சொல்கிறாங்க. ரொம்ப thanks. ஆ நிச்சயதார்த்த கார்டு இன்னைக்கு வந்துடும். ஆமாம், எங்கள் பக்கத்தில் நிச்சயதார்த்தம் பெண் வீட்டார் செய்வார்கள். ஜெகனுக்கும் மூர்த்தி ஜெகனுக்கும் மூத்த பெண், முதல் கல்யாணம், அதனால் ரொம்ப கிராண்டாக எல்லா ஏற்பாடும் நடந்துக்கிட்டு இருக்கு. நல்லது சார், நல்லது சார் என்று ஃபோனை வைத்தவர், காலையில இருந்து வர்ற ஃபோனை பேசவே எனக்கு நேரம் இல்லை என்று சந்தோஷமாக வாயெல்லாம் பல்லாக சொன்னவர், என்ன ஆரோன் உன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டியா என்று கேட்க, நான் என்ன சொல்கிறது, நீங்கள் தான் ஃபோன் பேசுகிறேன்னு என்னோட சஸ்பென்ஸை உடைச்சிட்டீங்களே என்றான். விடுடா, நானே சொல்லிடுறேன். ஆலிவன் ஒரு வழியாக உன் ஃப்ரெண்ட் கல்யாணத்துக்கு ஓகே சொல்லி பெண்ணையும் பார்த்து சொல்லிட்டான். இது பத்தாதா எனக்கும் என் மனைவிக்கும்? உடனே பெண் வீட்டில் பேசி ஒப்புத்தாம்பூல மாற்றிட்டோம். நேற்று ராத்திரியே சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு, பிஸ்னஸ் சர்க்கிள் எல்லாருக்கும் சொல்லிட்டோம் என்றார். ஏம்பா நீங்களும் அம்மாவும் என் கல்யாணத்துக்காக இவ்வளவு தூரமாக ஏங்கி போயிருந்தீங்க, எனக்கு இப்போ குற்ற உணர்வாக இருக்குப்பா என்றான். விடுடா, அதுதான் மகாலட்சுமி மாதிரி பெண்ணை காட்டிட்டியே. பெண் வீட்டிலும் ஏற்பாடு பலமாக இருக்கு. நிச்சயத்துக்கு ஒரு வாரம் தான் இருக்கு. ஜெகனுக்கும் உதவி தேவைப்படும். திடீர்னு முடிவானது. அவங்க சொந்தக்காரங்க வரும் வரை நாம தான் ஹெல்ப் பண்ணணும் என்றவர், ஆலி நீ தான் பொறுப்பா நின்று எல்லா ஏற்பாடும் பண்ணணும் சரியா என்றவர், சரி கிளம்புங்க, என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும். ஏன்பா இன்னுமா இருக்காங்க என்று கேட்க, இது தேர்டு சர்க்கிளில் உள்ள ஃப்ரெண்டுடா என்றார் சிரித்தபடி. வெளியே வந்த ஆரோன், கல்யாண மாப்பிள்ளை நான், என் ஒரே திக் ஃப்ரெண்டு நீ, உன்கிட்ட கூட நான் இன்னும் சொல்லலை. இவரும் அம்மாவும் நேற்று சாயந்தரம் முதல் இப்போ வர வாய் வலிக்காமல் ஃபோன் பண்ணி எல்லார்கிட்டையும் என் மகனுக்கு கல்யாணம், என் மகனுக்கு கல்யாணம் நிச்சயமாகியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்கடா. அப்ராடில் இருக்கும்போது நீ சொன்னது இப்போ தாண்டா எனக்கு புரியுது. கல்யாண விஷயத்தில் அம்மா அப்பாவை நான் ரொம்ப வருத்தப்படுத்தி இருக்கேன்னு தெரியுது. என்னை பொறுத்தவரை கல்யாணம்ன்றது அவரவர் தனிப்பட்ட விருப்பம் அப்படின்னு தான் நினச்சிருந்தேன். என் அம்மா அப்பா சந்தோஷத்தை பார்க்கும்போது இதுக்காக என்ன வேணும்னாலும் செய்யலாம். ஆனால் நான் எனக்காக, என் ஆசைக்காக என்னோட தேவதையை கல்யாணம் பண்ணிக்க ஓகே சொன்னேன். அப்பா அம்மா பெண்ணை உறுதி செய்து நிச்சயதார்த்த தேதி குறிச்சிட்டாங்க. வெரி ஃபாஸ்ட் என்று சிரித்தான். ஆரோனின் முகத்தை ஆலிவன் உற்று பார்க்க அவன் பார்வையை கண்ட ஆரோன் அழகாக வெட்கப்பட்டு, என்னடா சி இப்படி பார்க்குற என்றான். ஒன்றுமில்லடா, வாழ்த்துக்கள் என்றான். என்னடா நீ ரொம்ப சந்தோஷப்படுவாயின்னு நான் நினைச்சேன், நீ இப்படி பட்டுன்னு வாழ்த்துக்கள்ன்ற என்று ஆரோன் சொல்ல, சந்தோஷத்தில் எப்பவும் துள்ளி குதிக்கிற ஆள் நீதான், நான் எப்பவும் இப்படித்தான் என்றான் புன்னகையோடு. ஆலிவனால் சிரிக்க முடியுமா? முடியலை. ஆனால் இந்த காலங் ஆனால் இந்த இந்த காலங்களை அவன் கடந்துதான் ஆகணும். ஃபோன் வரவும் ஃபோன் பேச ஆலிவன் தன் அறைக்கு சென்று கதவை அடைத்து தாளிட்டவனுக்கு அழுகை வரலை. ஆனால் துக்கத்தில் நெஞ்சு அடைத்தது. சற்று நேரம் அங்கே கிடந்த சோஃபாவில் படுத்திருந்தவனால் எதுவுமே செய்ய முடியலை.
லீவ் போட்டுவிட்டு பேசாம போகலாம் என்றால் வெங்கட் கொடுக்க மாட்டார். ஆரோன் ஏன் எதுக்குன்னு கேட்பான். எப்படியாவது இன்னைக்கு பொழுதை கடத்தணும், எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போயிடணும் என்று மனசு கிடந்து துடித்தது. அது யாருக்கும் தெரியாதே. மேனேஜர் ஃபைலை எடுத்துக்கொண்டு வந்து கதவை தட்ட எழுந்து சென்று கதவை திறந்தான். அதன் பிறகு வேலை அவனை இழுத்து கொண்டது. அவன் அறையில் இருந்தால் அவனால் இருக்க முடியாது என்று அவன் ஃபேக்டரிக்குள் சென்று விட்டான். ஜோஷிகா அவன் வந்தது முதல் ஃபோன் அடித்தாள். அவன் எடுக்கலை. சைலண்டில் போட்டு விட்டான். ஜோஷிகா இரவு முழுவதும் தூங்கலை. எப்படி இந்த கல்யாணத்தை நிறுத்துவது என்றுதான் பிளான் பண்ணினாள். ஒன்றுமே புரியலை. மாப்பிள்ளை வீடு யாரென்று கேட்காமல் போனோமே என்று இப்போது ஞாபகம் வந்தது. ஏனென்றால் மாப்பிள்ளை யாரென்று தெரிந்தால் உடனே அவனிடம் பேசி எனக்கு உன்னை பிடிக்கலை, கல்யாணத்தை நிறுத்திடு என்று சொல்லிடலாமே. ச்ச, எனக்கு இது ஏன் முதலில் ஞாபகத்தில் வரலை என்றவள் பின் நிதானமாக குளித்துவிட்டு வந்து ஒன்றுமே நடக்காத மாதிரி சாப்பிட்டாள். பார்கவியின் கண்கள் மகளைத்தான் வட்டமிட்டது. இதை ஜோசிகாவும் அறிந்தாள். இனி சண்டை போட்டு ஒன்றும் ஆகாது, அந்த மாப்பிள்ளை யாருன்னு முதல்ல தெரியட்டும், அதுக்கு பிறகு இருக்கு என்று கருவி கொண்டாள். மாலை வரை ஆலிவனுக்கு ஃபோன் அடித்தால் அவன் எடுக்கவே இல்லை. ஐயோ பழி வாங்குறானே என்று நினைத்தாள். கல்லூரி முடிந்து வந்த ஜோவிதா, ஜோ உன்னோட ஆள்கிட்ட ஜோஷி கா ஜோஷி காலையில் உன்னோட ஆள் ஃபோன் பண்ணினார். ஒன்பது மணி வரை சிவன் கோவிலில் கல்யாணம் பண்ண காத்திருந்தாராம். அதுதான் நேத்தே நீ வரமாட்டேன்னு சொல்லிட்டாய் தானே, அப்புறம் அவருக்கு அவர் என்ன லூசா, அங்கே போய் ஏன் தனியாக காத்திருந்தாராம் என்று சொல்ல தலையில் அடித்து கொண்ட ஜோசிகா, எருமை என்னை எழுப்பி விட்டிருந்தா நான் அவரை சமாதானப்படுத்தி இருப்பேன். இப்போ பாரு நான் எத்தனை முறை ஃபோன் பண்ணுறேன், எடுக்கவே மாட்டேங்கிறாரு என்று தங்கையின் ஃபோனை வாங்கி அதிலிருந்து அடித்தாள். அப்பவும் எடுக்கலை. எப்படியாவது இன்னைக்குள்ள நான் அவரை பார்த்து பேசணும் என்றாள். கண்டிப்பாக அம்மா உன்னை வெளியே விடமாட்டாங்க என்றாள். அந்த நேரம் பார்கவியின் அக்கா வந்தார். வாக்கா என்று வரவேற்ற பார்கவி அக்காவுடன் மெல்லிய குரலில் பேசிக்கொண்டு இருந்தார். அறைக்கு போய்விட்டார். பேசிக்கொண்டே அறைக்கு போய்விட்டார். என்னடா பெரியம்மா வந்து இருக்காங்க, என்னடி பெரியம்மாலாம் வந்திருக்காங்க என்று ஜோஷி கேட்க, நல்லதுதான், அம்மா கிட்ட கேட்டா மாப்பிள்ளை யாரு எவருன்னுலாம் சொல்ல மாட்டாரு, இதுவே பெரியம்மா கிட்ட ஈஸியாக பேசி மேட்ரை கறந்துடலாம் என்று ஜோவிதா அக்காவை இழுத்து போய் அமைதியா இரு என்றாள். இவர்கள் எதிர்பார்த்தபடி அம்மா வெளியே கிளம்ப அப்பாவும் வந்து அம்மாவை அழைத்து கொண்டு சென்றார். சற்று நேரம் அமைதியாக இருந்த ஜோவிதா எப்பவா என்று ஹாலுக்கு போக, வெளியே எங்கேயும் போகக்கூடாது, பேசி முடித்த பிறகு வெளியே போகலாமா என்று கேட்க, ஏன் பெரியம்மா உங்க மக ஆர்த்தி அக்கா அத்தானோட ஷாப்பிங் போனாங்களே என்று ஜோவிதா சொல்ல, சுற்றும் முற்றும் பார்த்த பெரியம்மா, அது மாப்பிள்ளை வெளியூர், இங்கே உன் மாப்பிள்ளை அடுத்த வீட்டு பையன். நீ அவன் கூட சுற்றுறது உன் மாமியார் பார்த்துட்டா சங்கடம். அதுதான் உன் அம்மா வெளியே போகக்கூடாதுன்னு சொல்கிறா என்றார். என்னது அடுத்த வீடா என்று அக்காவும் தங்கையும் முழிக்க, என்னடி எனக்கு தெரியாதுன்னு நினச்சியா? என் தங்கச்சி சொல்லிட்டா. பாவனா மகனுக்கு தானே பேசியிருக்கா பேசியிருக்கோம்னு. பாவனா நல்லவதான், சம்மந்தி ஆயிட்டா சங்கடம் வரக்கூடாதில்ல, அதுதான் நிச்சயதார்த்த ஹால் பார்க்க போயிருக்காங்க. பத்திரிக்கை வந்துருச்சு. கோவிலில் கொண்டு போய் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே ஸ்டார் ஹோட்டலில் ஹால் பார்க்க உன் அம்மாவும் அப்பாவும் போயிருக்காங்க. உன் மாமனார் மாமியாரும் கூடத்தான் போயிருக்காங்க என்று இவர்கள் கேட்காமலேயே எல்லா விஷயத்தையும் சொன்னார் பெரியம்மா. அக்கா தங்கை இருவருக்கும் பெரும் அதிர்ச்சி. பாவனா ஆண்டி பையன் ஆரோன் தான் மாப்பிள்ளை என்று நம்பத்தான் முடியலை. ஏனென்றால் அவர்கள் பெரும் பணக்காரர்கள். முன்பு இப்படி இல்லை. இப்ப எட்டு வருஷமாகத்தான் ஆலிவன் அவர்களுக்கு உழைத்து கொட்டுகிறானே. இவனைப் போல் நான்கு பேர் இருந்தா போதும், சாதாரண கம்பெனி கூட மிகப்பெரிய கம்பெனியா வந்துரும். ஆலிவனின் உழைப்பை திறமையை கண்ட பிறகு இவளுக்கு அவர்கள் மேல் கோபம்தான் வரும். யாரோ இரவு பகல் பார்க்காமல் உழைத்து கொட்ட இவர்களுக்கு பணம் மூட்டை மூட்டையாய் கொட்டுது. இதில் இவங்க மகன் என்னமோ வெளிநாட்டில் படித்து கிழிக்கிற மாதிரி வேற இந்த ஆன்ட்டி பேசுவாங்க. கல்யாணத்துக்கு பிறகு முதல்ல இந்த வேலையை விட்டுட்டு சின்னதாக தொழில் தொடங்க சொல்லணும். நம்ம உழைப்பும் திறமையும் மற்றவங்களுக்கு பணமாக போகக்கூடாது, நமக்குத்தான் வரணும் என்பாள். ஆனால் ஆலிவனிடம் இதை சொன்னால் கோபப்படுவான். அது என் நண்பனின் கம்பெனி, என்னோடது மாதிரி தான். தனியாக தொழில் தொடங்கணும். அதுக்கு என் நண்பன் வந்து இங்கே செட்டில் ஆகி இந்த தொழிலில் அவன் நன்றாக காலூன்றிய பிறகுதான் நான் வெளியே போவேன் என்றான். ஆலிவனுக்கும் ஆரோனு ஆரோனுக்கும் உள்ள நட்பு பற்றி பெரிதாக இவளிடம் ஆலிவன் சொன்னது இல்லை. ஆனால் நண்பன் மேல் மிகுந்த பாசம் உண்டு என்ற அளவில் இவளுக்கு தெரியும். இப்ப அவன் நண்பன்தான் மாப்பிள்ளை என்று அவளுக்கு அவனுக்கு தெரியுமோ? அதனால தான் ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறானோ என்ற சந்தேகம் வந்தது. ஜோவி, இப்போ அவங்க வீட்டில் அந்த ஆரோன் இருப்பார் தானே? ஏன் கேட்குற? எதுக்கு கேட்பாங்க? அவங்கிட்ட போய் அப்பா சாமி, நான் உன் ஃப்ரெண்டைத்தான் லவ் பண்ணுறேன், எனக்கு உன்னை பிடிக்கலைன்னு சொன்னால் போதும், இந்த கல்யாணம் நின்றுடும் என்றாள். உண்மைதான். நீ போய் அவர்கிட்ட இப்படி சொன்னால் இந்த கல்யாணம் நின்றுடும். ஆனால் உன்னால் என்ன பண்ணுவாருன்னு தெரியாது. அதனால் நீ முதல்ல பேச வேண்டியது உன் ஆள்கிட்ட தான். அவர்தான் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாரே. ம், அவருக்கு மாப்பிள்ளை யாருன்னு தெரிஞ்சிருக்கு. ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்டு இல்லையா? அதுதான் உன் ஆள்கிட்ட அவர் ஏதோ சொல்லி இருக்கார். அதனால தான் உன் ஆள் உடனே கல்யாணம் பண்ணிக்குவோம்னு உன்கிட்ட சொல்லி இருக்கிறாரு. காலையிலையும் ஒன்பது மணி வரை கோவிலில் நீ வருவாய்ன்னு காத்திருந்திருக்காரு. அந்த கோபமாகவும் இருக்கும். நீ முதல்ல உன் ஆளை பார்த்து பேசு, அப்புறம் மாப்பிள்ளை கிட்ட பேசலாம் என்றாள்.